அது மட்டும் இல்ல, 2017-18ல அரசு பள்ளியில படித்த மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல வெறும் 9 பேர் தான் பாஸ் பண்ணாங்க. 3,80,000 பேர் அரசு பள்ளியில படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் வெறும் 9 பேர் தான் நீட் தேர்வுல பாஸ் பண்ணி மருத்துவக் கல்வி படித்தாங்க. இதையெல்லாம் நான் உணர்ந்து, நானும் கிராமத்திலிருந்து வந்தவன், அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்ற முறையில சிந்தித்து பார்த்தேன். பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, நானே முடிவு செஞ்சேன். அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கை பெற்று 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து ஏழைகளும் மருத்துவராகிற கனவை நனவாக்கிய ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த மாணவர்கள் ஒரு ரூபாய் செலவில்லாம அனைத்து கல்வி கட்டணத்தையும் அரசாங்கமே ஏற்கும் என்ற உத்தரவு போடணும். உங்களுடைய ஆட்சியில் இப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறியா? இவரை கல்லூரி கொண்டாந்துருக்கீங்களா?